பிரஜாபதியில் ஒருவரான தட்ச பிரஜாபதிக்கும் பிரசுதிக்கும் மொத்தம் அறுபது பெண் புத்திரிகள் பிறந்தனர். தட்ச பிரஜாபதி தன்னுடைய அறுபது புத்திரிகளில் பதிமூன்று புத்திரிகளை காசிப முனிவருக்கு திருமணம் செய்து வைத்தார். இவர்களின் சந்ததிகளால் உலகத்தில் உள்ள உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பின்பு தனது மகள்களில் இருபத்தி ஏழு பேரை சோமனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். பிரஜாபதி என்னும் பதவியால் அவர் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி அவர்களை நிறைவுடன் வாழ வழிவகை செய்தார். தட்ச பிரஜாபதியின் அறுபது புத்திரிகளில் தட்சாயினியும் ஒருவர். தட்ச பிரஜாபதியின் அறுபது மகள்களில் தட்சாயினியே தட்ச பிரஜாபதியின் விருப்பத்திற்கு உரிய மகளாவார். தட்ச பிரஜாபதி மற்ற பெண் புத்திரிகள் மீது காட்டிய அன்பை விட தட்சாயினி மீது மிகுந்த அன்பு பாசமும் கொண்டார். தட்சாயினியை சதி என்றும் அழைக்கப்பட்டாள். திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறே வழிபட செய்தார். தட்சாயினியும் திருமாலை பக்தியோடு வழிபட்டார். தட்சாயினி எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றார். இதனால் என்னவோ மற்ற பிள்ளைகளை விட தட்சாயினி மீது மிகுந்த அன்பு கொண்டார். தட்சாயினி இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய செய்திகளை அறிந்து அவரை பற்றிய தகவல்களையும் அறிந்தார். ஒரு சமயம் அவரை காணும் வாய்ப்பு தட்சாயினிக்கு உண்டாயிற்று. அந்த நொடியில் சிவன் மீது தட்சாயினி காதல் கொண்டாள். காதல் எண்ணம் கொண்ட தட்சாயினி சிவனை எண்ணியே காலம் கழித்தார். பூஜைகளில் ஈடுபடாமல் சிவன் மீது காதல் கொண்டாள். இதை அறிந்த தட்ச பிரஜாபதி தன் மகளிடம் ஏற்பட்ட மாற்றத்தை கண்டு அதிர்ந்தார். அதற்கான காரணத்தையும் அறிந்து தன் மகளை சிவன் மீது கொண்ட காதலால் ஏற்படும் மாய வலையிலிருந்து அகற்றி தன் மகளின் எதிர்காலத்தை காக்க எண்ணினார். பிரஜாபதி ஆயினும் அவரும் பெண் புத்திரிகளின் தந்தை ஆவார். பின் இந்த பிரச்சனையை தனது தந்தையான பிரம்மதேவரிடம் முறையிட சத்தியலோகம் சென்றார். அங்கு சென்று தன் தந்தையிடம் தட்ச பிரஜாபதி அதற்கான தீர்வை அளிக்குமாறு கேட்டார். தட்சாயினி என்னும் சதி பராசக்தியின் அம்சம் என்றும் சிவபெருமானின் மறுபாதி என்றும் கூறினார். நீ மேற்கொண்ட பல யுகங்களின் தவத்தின் பலனாக ஆதிபராசக்தியிடம் வாங்கிய வரத்தின் பலனே ஆதிசக்தியாக உனக்கு மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால் சதியையே சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதே கால சன்னதது என்றும் கூறினார். தந்தையான பிரம்மதேவரிடம் இருந்து சற்றும் எதிர்பாராத இந்த பதிலால் திகைப்புற்ற தட்ச பிரஜாபதி சினத்துடன் அவ்விடத்தை விட்டு அகன்றார். தட்ச பிரஜாபதி தன் மகளான சதியிடம் அவள் கொண்டுள்ள காதலில் ஏற்படும் விளைவுகளை பற்றி எடுத்து கூறி காதலை கைவிடும் முயற்சியில் இறங்கினார். அவர் சதியிடம், என் அன்பு மகளே, நீ காதல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகை எதுவும் இல்லை. அவனுக்கென்று யாரும் இல்லை என்று எடுத்து கூறினார். தந்தையின் முன் சதி விருப்பத்தை கூறினாள். சிவனே என் பதியாக வேண்டும் என்பதை என் விருப்பம் என கூறினாள். தாரகாசுரன் என்னும் அசுரன் சிவபெருமானை நோக்கி பல காலமாக உணவும் உறக்கமும் இன்றி கடும் தவம் புரிந்தான்.
அவனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் தாரகாசுரனின் முன்பு உதயமாகினார். சிவபெருமானை கண்ட தாரகாசுரன் செய்வது அறியாது மெய்மறந்து நின்றான். என் பிறப்பின் நெடுநாள் பலனை யான் அடைந்துவிட்டேன் என்றும் இவ்வுலகத்தை மறந்து சிவனின் முன் நின்றான். தாரகாசுரனே, உன் தவத்தால் யான் மனமகிழ்ந்தோம். அசுரனே, உனக்கு வேண்டும் வரத்தினை கேள் என்று சிவபெருமான் கூறினார். தாரகாசுரன் சிவபெருமானிடம், நான் இந்த பூ உலகில் தோன்றும் உயிர்கள் மற்றும் எவராலும் அழியாமல் இருக்கும் சாகா வரத்தை தந்தால் அடியேனின் உள்ளம் குளிரும் என தன் மாய வார்த்தைகளால் அசுரரான தாரகாசுரன் கேட்டான். எதற்கும் மயங்காத மாய வித்தைகளுக்கு அப்பாற்பட்ட பக்தியால் மட்டும் உணரக்கூடிய பரம்பொருளான சிவபெருமான் தாரகாசுரனை, பிரம்ம சிருஷ்டித்த இந்த பூவுலகில் தோன்றிய அனைத்து உயிர்களும் தோன்றினால் என்றாவது ஒரு நாள் மடிய வேண்டும் என்பது விதி. இதுவே பிரம்மன் படைத்த உலகில் இயற்கையின் நியதி. இதற்கு நானும் அடிபணிவேன். இவ்வரத்தினை விட்டு வேறு வரத்தினை கேள் என்று கருணாமூர்த்தியான சிவபெருமான் கூறினார். தான் எண்ணிய வரம் கிடைக்கப் பெறாததால் மிகவும் சோர்வுற்ற தாரகாசுரன் வேறு வரத்தினை பற்றி சிந்தித்து சிவபெருமானிடம் வினாவினான். குல வேறுபாடு இன்றி யாவருக்கும் காட்சியளிக்கும் பரம்பொருளான சிவபெருமானிடம், என்னுடைய அந்திமா முடிவு என்பது தங்களின் புத்திரர்களால் மட்டுமே இருக்க வேண்டும் பெருமானே, இதுவே அடியேனின் விருப்பம் என்று தாரகாசுரன் கூறினான். தாரகாசுரனின் இந்த வரத்தினை கருணாமூர்த்தியான சிவபெருமான் அளித்து அடியனின் மனதை குளிர வைத்தார். எல்லா யுகங்களில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளை அறிந்த காலன் எதையும் அறியாத அசுரனால் உண்டாகும் நன்மையை அறிந்து தாரகாசுரனே, நீ வேண்டிய வரத்தினை யாம் அளித்தோம் என்று சிவபெருமான் கூறி பஞ்ச பூதங்களில் கலந்து மறைந்தார். சிவபெருமான் தாரகாசுரனுக்கு வரம் அளிக்கும் போது ஆதிசக்தி இல்லாத யோகி வடிவிலே உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் காட்சியளித்தார். ஏனெனில் சிவனின் ஒரு பாதியான சக்தி தட்ச பிரஜாபதிக்கும் மகளாக பிறந்துள்ளார் என்பதை மும்மூர்த்திகள் மட்டுமே அறிந்தது. ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மனின் மகனான தட்சன் செருக்கு மற்றும் ஆணவத்தினால் இவ்வுலகம் மட்டுமல்லாமல் மூவுலகிலும் உள்ள தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மானிட பிறவிகள் யாவையும் என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்னும் பேராசை கொண்டு பிரம்மாவிடம் அதற்கான வழி ஏதும் உண்டோ என்று வினாவினான். தன் மகனான தட்சன் மீது அன்பு கொண்ட பிரம்மதேவர், நீர் அண்டநாதனான சிவபெருமானின் பதியான அம்பிகை நோக்கி தவம் மேற்கொண்டு அந்த அம்பிகை உனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை கேட்டு பெறுவாயின் நீர் விரும்பிய எண்ணம் ஈடேறும் என்று தந்தையான பிரம்மதேவர் தன் மகனுக்கு உபதேசித்தார். அம்பிகை எனக்கு மகளாக பிறப்பெடுத்தால் மூ உலகமும் என் ஆணைக்கு கட்டுப்படுவார்கள் என்னும் பேராசை உண்டாயிற்று. தன் தந்தையின் உபதேசங்களை ஏற்றுக்கொண்ட தட்சன் ஆதிசக்தியான உமா மகேஸ்வரியை நோக்கி நீண்ட யுகங்களாக தவத்தினை மேற்கொண்டார். இந்த தவத்தின் பலனாக அண்டத்தை ஆளும் பரம்பொருளின் ஒரு பாதியான அம்பிகை தட்சனின் தவத்தால் மனமகிழ்ந்து பிரஜாபதியான தட்சனுக்கு காட்சியளித்தார். அம்பிகையை கண்ட தட்சன் தான் செய்த தவத்தினால் இன்று வரை அனுபவித்த இன்னல்கள் யாவும் நீங்கி நான் சிறப்படைந்தேன் தேவி, என்று தன் மட்டமற்ற மகிழ்ச்சியை அம்பிகையிடம் கூறி தன் அகமகிழ்ந்தார் தட்சன். கருணாமூர்த்தியின் இல்லத்தாளான பரம்பெருமாளின் ஒரு பாதியான அம்பிகை நீ வேண்டும் வரத்தினை கேள் என்று கூறினாள். பிரஜாபதியான தட்சன் அம்பிகையே மூவுலகில் உள்ள தேவர்கள், முனிவர்கள் மற்றும் மானிடர்கள் யாவரும் என் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றும் அது மட்டுமல்லாமல் அம்பிகையே தாங்கள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்னும் வரத்தினை வேண்டினார். தாயுள்ளம் கொண்ட அம்பிகை தனது பக்தரின் வேண்டுதலுக்கு இணங்கி தட்சன் கேட்ட வரத்தினை தந்து அருள் பாவித்தாள். மேலும் நீர் நல்வழி விட்டு விலகும் தருவாயில் உண்டாயின் நீர் பெற்ற வரமே உனது அழிவிற்கான பாதையாகிவிடும் என்று கூறி அம்பிகை மறைந்தார். மனமகிழ்ந்த தட்சன் ஒரு பேரரசை நிறுவி தட்சமபுரி என்னும் நாட்டை ஆண்டு வந்தார். தட்சனுக்கு பிறந்த புதல்விகளில் ஒரு புத்திரியை அம்பிகை அம்சமுள்ள சதி தேவி ஆவாள்.